வணக்கம். திராவிட மாடல் வரலாற்றை உருவாக்கிய மாபெரும் தலைவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் Kalaignar அவர்கள். அப்படிப்பட்ட மாபெரும் தலைவர்களின் பெருமைகளை கொண்டாடும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியை நடத்தியது திமுக இளைஞர் அணி. முதற்கட்டமாக மாவட்ட அளவிலும் அடுத்த கட்டமாக மாநில அளவிலும் நடந்த இந்த பேச்சு போட்டியில ஏராளமான பேச்சாளர்கள், இளைஞர்கள் கலந்துகிட்டாங்க. அவர்களின் பேச்சுக்கள் மேடையை அதிர செய்தன. இப்பொழுது அதை பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான.
முத்தமிழறிஞர் Kalaignar அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு திமுக இளைஞரணி மற்றும் கலைஞர் செய்திகள் நடத்திய மாபெரும் பேச்சு போட்டி.
தமிழ்நாட்டின் தன்மானத்தை காக்க இருமொழி கொள்கை வகுத்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அரசியல் வரலாற்றில் திராவிட முன்னேற்ற கழகம் எனும் ஆலமரத்தை உருவாக்கிய அறிஞர் அண்ணா அவர்களை பற்றி பேச்சாளர்கள் பேசியிருந்ததை இப்ப பார்க்கலாம்.
அண்ணா அவர்கள் ஒரு மேடையில் நின்று பேசும் பொழுது மைக்கின் உயரமானது மிகவும் உயரமாக இருந்தது. அதை தொண்டர்களிடம் சொன்ன அண்ணா, தொண்டர்கள் அனைவரும் சேர்ந்து அண்ணாவிற்காக பலகை ஒன்றை அமைத்து கொடுத்தனர். அதன் மீது நின்று அண்ணா அவர்கள் பேசும் பொழுது அண்ணாவின் முகமானது அனைவருக்கும் தெரியப்பட்டது. அப்போது அண்ணா அவர்கள் சொன்னார், தொண்டர்களால் வளர்ந்தவன் நான் என்று சொல்வதற்கு இதைவிட ஒரு நல்ல செயல்பாடு வேண்டுமா என்றார். குறைகளை கூட நிறைகளாக மாற்றி காட்டியவர் அறிஞர் அண்ணா. உலக மாநாடு, மொழியியல் மாநாடு லண்டனில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்குள்ள இந்திய அறிஞர்கள் அனைவரும் வருகிறார்கள். அண்ணா ஒரு திருக்குறள் புத்தகத்துடன் அந்த மாநாட்டிற்கு வருகிறார். அனைவரும் அண்ணாவை பார்த்து ஏளனமாக பேசுகிறார்கள். இங்கிலீஷில் கிராமர் ரூல் கன்ஜெக்ஷன் என்று ஒன்று இருக்கிறது. ஒரு கன்ஜெக்ஷனை பின்பற்றி இன்னொரு கன்ஜெக்ஷன் வரக்கூடாது என்பதே அதன் விதி. ஒரு பிகாஸை தொடர்ந்து ஒரு because வரக்கூடாது என்பதே அதன் விதியாக இருந்தது. அண்ணா அவர்கள் மாநாடு தொடங்குகிறது. அண்ணா அவர்கள் பேசும் நிலை வருகிறது. அண்ணா அவர்கள் பேசிய முதல் வார்த்தை, no sentence can start with because, because, because is a conjunction word என்றார். ரெண்டு கமாவை கடனா போட்டு because சென்டென்ஸ்ல போட்டு ஆங்கில விதியை உடைத்து காட்டினார் அறிஞர் அண்ணா. மறுநாள் ஆங்கில நாடுகள் அனைத்தும் அண்ணாவோட படத்தை போட்டு Mister CM Annadurai South Asian breaker the grammar rule என்று உலகம் முழுவதும் பேசப்பட்டது.
யார் ஒருவர் ஒடுக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு ஆதரவாக, அவர்களுக்கு பக்கபலமாக நின்று ஒலித்தது தந்தை பெரியாரின் குரல். குரலற்றவர்களின் குரலாக ஒலித்த தந்தை பெரியாரின் சுயமரியாதை கருத்துக்களை மேடை அதிர பேசியிருந்தார்கள் பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
என்னை தொடாதே என்றான், நான் தொடுத்து கொடுத்த மாலையை கேட்டான். என்னை பாவி என்றான், நான் கறந்து கொடுத்த பாலை கேட்டான். என்னை தாழ்ந்தவன் என்றான், நான் தரித்து கொடுத்த ஆடையை கேட்டான். நான் தொடுத்து கொடுத்த மாலை உன் கடவுளின் அங்கத்தை அலங்கரிக்கிறது, நான் கறந்து கொடுத்த பாலோ அங்கு திருமுழுக்காய் வழிகிறது. இவற்றிலெல்லாம் ஏற்பட்டு விடாத தீண்டாமை நான் கருவறையில் நுழையும் போது மட்டும் ஏற்பட்டு விடுகிறதா? என்ன வியப்பு! தட்சணையில் வராத தீட்டு அர்ச்சனையில் மட்டும் வந்து விடுகிறதா? அன்று ஒரு ஏகலைவன் கல்வி பயின்று அர்ஜுனனாகும் போது ஏற்பட்ட தீண்டாமை இன்று பல ஏகலைவர்கள் இன்று கல்வி பயின்று சட்டம் பயின்று உயர்ந்த நிலைக்கு அடைந்து கொண்டிருக்கிறோம். எங்களை தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் இன்றே குழி தோண்டி புதைத்து விடுங்கள். ஏனென்றால் பகுத்தறிவு தந்தை பெரியார் விட்டு சென்ற விதைகள் நாங்கள். சிராவயல் என்னும் ஒரு ஊர் புதுக்கோட்டை அருகே உள்ளது. அங்கு நம்முடைய தந்தை பெரியார் அவர்களை கிணறை திறந்து வைக்க அழைக்கிறார்கள். அவர் சென்றிருக்கார். அங்கே 2 கிணறுகள் உள்ளன. என்ன இது என்று கேட்கும் போது இது ஆதி திராவிட மக்களுக்கான கிணறு என்று மக்கள் சொல்கிறார்கள். அதற்கு அவர் மறுமொழி கூறுகிறார், நீங்கள் நா வறண்டு செத்தாலும் பரவாயில்லை, பொது கிணற்றில் தான் நீர் அருந்த வேண்டும். அவரின் அந்த இங்கு மட்டுமல்ல, 1-2 இடங்களில் மட்டுமல்ல, அவர் சென்ற அனைத்து இடங்களிலுமே சமூக நீதி சமத்துவத்திற்கான பாதையை அவர் விட்டு வந்துள்ளார். 2 காயங்கள் அவர் கூறுகிறார். ஒன்றோ மேலோட்டமான காயம், அதை மருந்திட்டு ஆற்றிவிடலாம். மற்றொன்றோ அறுவை சிகிச்சை மூலம் மாற்றும் காயம். இந்த அடியோ 2 நாட்களுக்கு முன்பு பட்ட அடியல்ல, 200 ஆண்டுகளுக்கு முன்பு பட்ட அடியல்ல, 2000 ஆண்டுகளாகவே நாங்கள் பட்ட அடி. இதை அறுவை சிகிச்சை மூலம் மட்டுமே தீர்க்க முடியும் என்கிறார் தந்தை பெரியார். நமக்கு இருந்த உரிமை என்னன்னு தெரியுமா? 2000 ஆண்டுகளா 200 ஆண்டுகளா பெரியார் பிறப்பதற்கு முன்பாகவே நமக்கு இருந்த உரிமையெல்லாம் கையை கட்டிடுவோம், வாயை பொத்திடுவோம், நீங்க உயிர் மட்டும் வாழ்ந்துக்கிறான். புழுவினும் கீழாக தீண்டாமைக்குரிய மக்களாக நாம் நடத்தப்பட்டோம். இவற்றையெல்லாம் பார்த்த ஒரு முதியவர் திட்டி திட்டி தீட்டிய பெரியார், மானமும் அறிவும் தான் மனிதர்க்கு அழகு என்று கூறிய பெரியார் வாழ்க, பெண்ணியம் போற்றுவோம்.
ஒருவன் கை நீட்டி பேசுகிறான், மற்றொருவன் கை கட்டி பேசுகிறான். உற்று பார்த்தால் ஒருவன் தாழ்த்தியவன், மற்றொருவன் தாழ்த்தப்பட்டவன். ஒருவன் புழுதியிலும் சகதியிலும் பொருள் தேடுகிறான், ஒருவன் புழுதியே இல்லாமல் பொருளிட்டுகிறான். உற்று பார்த்தால் ஒருவன் கற்றவன், மற்றொருவன் கல்லாதவன். ஓர் உடல் கட்டற்ற சுதந்திரத்தை அனுபவிக்கிறது, மற்றொரு உடல் கட்டுண்டு கிடக்கிறது. உற்று பார்த்தால் ஓர் உடல் ஆண், மற்றொரு உடல் பெண். தாழ்த்தவன் தாழ்த்தப்பட்டவன், ஆண் பெண், இது போன்ற பேதங்களே மனித குலத்தின் தடையாயின் இந்த பேதங்களை அடித்து நொறுக்குவதே என் முதல் வேலை என்று பேராக்கம் கருதி பேரழிவு செய்ய வந்த போந்தவர்தான் தந்தை பெரியார் அவர்கள். ஆம், மனித சமூகத்தில் இருக்கின்ற இந்த பேதங்களை உடைத்தெறிய பெரியார் நமக்கு என்றென்றும் வேண்டும். பெரியார் இந்து மதத்திற்கென்ன எதிரியா?
கடவுள் என்ன வைரியா? யார் இந்த மண்ணிற்கானவர்களோ, யார் உழைக்கும் வெளியில் கதிர்வெப்பம் தாக்கி கருத்து கிடப்பவனோ, யார் உழைப்பில் நேரடியாக உதிரம் கொட்டுகிறவனோ அவனை தாழ்த்தப்பட்டவன் என்றும் தாசி மகன் என்றும் அடிமை என்றும் சொல்வதைத்தான் பெரியார் எதிர்த்தார். அவ்வாறு சொல்கின்ற இழிநிலையை கடவுளும் மதமும் கேடயங்களாக மாற்ற முற்படும் போது அந்த கேடயங்களை அடித்து நொறுக்கவும் பெரியார் அவர்கள் முற்பட்டார். ஆம், இது போன்ற மண்ணின் மைந்தர்களின் உரிமைகளை பேசுகின்ற போது அதை எதிர்க்கின்ற ஒவ்வொன்றையும் அடித்து நொறுக்க பெரியார் நமக்கு என்றென்றும் வேண்டும். தீண்டாமை மண்டி கிடந்த கேரளத்து வைக்கத்திலே ஒடுக்கப்பட்ட மக்கள் தெருவிலே நுழைவதற்காக போராடி சிறை சென்ற தந்தை பெரியார் அவர்களின் சிறை வாழ்வு குறித்து தேசாபிமானி பத்திரிகையின் KP Kesava Menon இவ்வாறு பதிவு செய்கிறார். காலிலே விலங்கு, தலையிலே குள்ளாய், கழுத்திலே கைதியன் பொறிக்கப்பட்ட மரப்பட்டை, கொள்ளைக்கார கொலைகார கைதிகளோடு வேலை, ஒரு ஆயுள் தண்டனை கைதி செய்யக்கூடிய வேலையை காட்டிலும் இரு மடங்கு வேலையை தந்தை பெரியார் செய்து கொண்டிருக்கிறார் என்று. முனிவர்களைப் போலவும் தபசுகளைப் போலவும் வெறுமனே சொல்தானம் செய்ய வந்தவர் அல்ல பெரியார். களம் கண்டவர், கைதியானவர், ஊர்மானம் காக்க தன்மானம் தாக்கப்பட்ட போது தாங்கிக் கொண்டவர், மெய்யை காப்பதற்காக மெய் வருத்தம் கண்டவர். தீண்டாமை இம்மண்ணில் ஊறி கிடக்கின்ற போது அதை ஒளித்தெளிவதற்கு என்றென்றும் பெரியார் நமக்கு தேவைப்படுகிறார். இந்தி திணிப்பை எதிர்த்ததற்கு பெரியாரிற்கும் பண்டித கூட்டத்திற்கும் மிக பெரும் வேறுபாடு ஒன்று உண்டு. தமிழின் தனித்தன்மை கெட்டுவிடும் என்பதற்காகவும் வடமொழியிலிருந்து தமிழ் மொழி வந்ததென்று ஆகிவிடும் என்பதற்காகவும் பண்டித கூட்டம் இந்தி திணிப்பை எதிர்த்தது. ஆனால் பெரியார் அவர்கள் தமிழ் பண்பாட்டிற்கே தீமை விளைந்துவிடும் என்று விஞ்ஞான பார்வையோடு எதிர்த்தார். திருமணம் என்பதில், வாழ்க்கை துணை என்பதில் பெண் உயிராகிறாள், கன்னிகாதானம் என்பதில் பெண் பொருளாகிறாள் என்று ஆரிய கலப்பால் தமிழ் மொழியினுடைய தன்மை, உண்மை, நேர்மை கெட்டுவிடும் என்று இந்தி மொழியை, இந்தி திணிப்பை எதிர்த்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அடுத்ததாக இறுதியாக தந்தை பெரியார் அவர்கள் முன்வைத்த அனைத்து கொள்கைகளும் ஏற்கனவே பரிசோதித்து வெற்றியடைந்த முடிவுகளை அன்றி தோல்வியுற்ற எத்தொன்றையும் பெரியார் அவர்கள் முன்வைத்ததே இல்லை. எனவே இனியேனும் பெரியாரை நாம் கண்டடைய தொடங்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, காற்றை போல் தண்ணீரை போல் தமிழர்களுக்கு என்றென்றும் தேவைப்படுபவர் பெரியார், மனித அதிசயங்களுள் பெரியார். எனவே பெரியார் இன்றல்ல என்றென்றும் தமிழர்களுக்கு வேண்டும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓர் காலம் இருந்தது, நாம் எல்லாம் அடிமையாய் இருந்தோம். நரியும் பரியாய் போன கதை, நாரதன் பெண்ணாயான கதை, உரியை கண்ணன் உடைத்த கதை என பழம்பெரும் கதைகளை பேசி மூடத்தனத்தில் மூழ்கி இருந்த இந்த திராவிட இனத்தை சுயமரியாதை கொண்ட இனமாக கிளர்ந்தெழச் செய்தவர் தந்தை பெரியார் அவர்கள். இந்து மதத்திலே எல்லாம் உண்டு, இந்து மதத்திற்கு எல்லா உரிமையும் உண்டு என்று சொல்லப்பட்டாலும் கூட ஆழ்ந்து நோக்கினால் சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், மனுநீதிகள் போன்றவைகள் எல்லாம் என்ன சொல்லுகிறது என்றால், எங்கே நாம் ஏன் என்று கேள்வி கேட்டு விடுவோமோ என்ற பயத்தால், எப்படி என்று கேள்வி கேட்டு விடுவோமோ என்ற பயத்தால் பெரும்பாலான மக்களுக்கு ஏன் உரிமை கிடைக்கவில்லை என்று கேட்டுவிட்டால் என்ன செய்வதென்ற அச்சத்தால் தந்திரமாக என்ன செய்தார்கள் என்றால், சூத்திரன் படிக்கக்கூடாது, கீழ்ஜாதிக்காரன் படிக்கக்கூடாது, படித்தால் அறிவு வந்துவிடும் அல்லவா படித்தால் கேள்வி கேட்போம் அல்லவா, சும்மா சொன்னால் கேட்போமா? படித்தால் பாவம் என்றார்கள். நம்முடைய சாஸ்திரத்தில் இருக்கின்றது, சூத்திரன் ஒருவன் படித்தால் அவன் நாக்கில் சூடு வைக்க வேண்டும் என்று எழுதப்பட்ட மனுதர்ம சாஸ்திரம் இன்னும் நம்முடைய நூலகத்தில் இருக்கின்றது. அதை கொளுத்தவில்லையே தவிர அதில் உள்ள கருத்துக்களை கொளுத்தியவர் தந்தை பெரியார் அவர்கள். காவியங்களில் கூறப்படுவது போல ராமனுடைய செருப்பை வைத்து நாட்டை ஆண்டார்களாம். ஒரு செருப்பை நாட்டை ஆளும் பொழுது செருப்பு தைப்பவன் ஏண்டா ஆளக்கூடாது என்று கேட்டவர் தந்தை பெரியார் அவர்கள்.
ஏன் பெரியாரை இன்று நாமெல்லாம் போற்ற வேண்டும்? ஏன் இது பெரியார் மண் என நாமெல்லாம் சொல்ல வேண்டும் என்ற அத்துணை கேள்விகளுக்கும் ஏற்ற ஒரே பதில் நான்கு நெறி சம்பவங்களும் தன்னம்பிக்கை பேச்சு என்ற மூட நம்பிக்கை பேச்சுகளும் ஆணவ கொலைகளும், ஏன் துணை முதல்வரின் புகைப்படத்தை காலில் போட்டு மிதித்தால் அவர்களை அழித்து விடலாம் என்ற பகுத்தறிவற்ற முட்டாள்கள் இந்த மண்ணில் வாழும் வரை பெரியார் இன்றும் இந்த மண்ணுக்கு தேவைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். அர்ஜுனன் அவன் வில் எடுத்ததில் வியப்பில்லை, அவனை மிஞ்சிய வில்லாளன் ஏகலைவனின் கட்டை விரல் வெட்டப்பட்டதன் காரணம் சாதி என்றால், மனிதகுலம் என்னும் ஆலமரத்தில் விழுந்து கிடக்கும் விழுதுகள் சாதியமா? இல்லை அதனை தாங்கி பிடிக்கும் வேர்கள் சாதியமா? வீதிக்கு ஒரு சாதி, சாதிக்கு ஒரு சுடுகாடு. அடடா, நாம் எரிவதில் கூட எத்தனை ஏற்றத்தாழ்வுகள்! இந்த ஏற்றத்தாழ்வுகளை தாண்டி நீ தோளில் பிறந்தவன், நீ காலில் பிறந்தவன், நீ தொடையில் பிறந்தவன், நீ தலையில் பிறந்தவன் என்ற வர்ணங்களை எல்லாம் உடைத்து, அடே மடையா, நாமெல்லாம் இந்த மண்ணில் பிறந்தவர்களடா என்று ஒரு மனிதன் கருஞ்சட்டை அணிந்து உரக்கச் சொன்னார் என்றால் அது தந்தை பெரியார் தான். அப்படிப்பட்ட ஒரு பெருந்தகை இந்த மண்ணிற்கு இன்றும் தேவைப்படுகிறார். இது மலம் அள்ளுபவன் வீடு, அது முடி வெட்டுபவன் வீடு, இது துப்புரவு பணியாளன் வீடு என்ற நிலை மாறி இது பட்டதாரி வீடு, இது ஆசிரியர் வீடு, இது ஒரு வழக்கறிஞர் வீடு என்ற நிலைக்கு இன்று நாமெல்லாம் வந்தமைக்கு காரணம் தந்தை பெரியாரும் அவர் வழிவந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞரும் என்றார். இன்னும் இந்த மண்ணுக்கு பெரியார் தேவைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற ஒரு திட்டத்தை இன்று முதல்வர் செம்மைப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் பெண்கள் வேண்டாம் என்பார்கள். உதாரணமாக பெண் குழந்தை பிறந்தால் போதும் பொண்ணு, வேண்டாம் பொண்ணு. அப்படிப்பட்ட பெண்களுக்கு அறிவு கண்ணு என பெயர் வைத்தவர் தந்தை பெரியார் என்றால், அத்தகைய பெண்ணியவாதி, பெண்ணியம் பேசிய ஒரு மனிதர் இன்றும் இந்த மண்ணுக்கு தேவைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். ஒரு காலத்தில் நன்றாக சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே, ஒரு காலத்தில் திரையரங்குகளுக்கு செல்ல மனிதர்களுக்கு உரிமை இல்லை. நாய்க்கு கூட உரிமை இருந்தது, மனிதர்களுக்கு உரிமை இல்லை.
நீர்நிலைகளில் குளிக்க தடை இருந்தது. இன்று நீங்களும் நானும் சரிசமமாக இந்த அரங்கம் தனில் அமர்ந்து கொண்டும் ஒரு பெண் பேசுவதை நீங்கள் கேட்டுக்கொண்டும் இருப்பதற்கு காரணம் தந்தை பெரியார் என்றால் அத்தகைய பெருந்தகை இந்த மண்ணுக்கு என்றும் தேவை. ஆம், இது பெரியார் மண், இது பெரியார் மண். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.
வீடுதோறும் பொறியாளர்களை உருவாக்கி அவர்களுக்கு ஐடி நிறுவனங்களில் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து ஏழை குடும்பங்களின் வாழ்வில் ஒளியேற்றி வைத்தது திமுக. அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றை தமிழ்நாட்டு குடும்பங்களில் திமுக என்ற தலைப்பில் பேசி மெய்சிலிர்க்க வைத்தார்கள் பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்கள் பட்டியலை எடுத்துக்கொள்வோம். அதிலே ஒரு நல்ல தலைவர், ஒரு நல்ல எழுத்தாளர், ஒரு நல்ல பேச்சாளர், ஒரு நல்ல இயக்குனர், ஒரு நல்ல கவிஞர், ஒரு நல்ல வசனகர்த்தா, ஒரு நல்ல தமிழ்நாட்டு குடும்பங்களில் வாழுகிற மக்கள் தலைவர் என்ற பட்டியலை எடுத்து பார்த்தால் இந்திய துணைக்கண்டத்திலேயே ஒரே ஒரு முதலமைச்சர் தான் இடம்பெறுவார். அவர்தான், அந்த ஒற்றை தலைவர் தான் முத்தமிழ் வித்தகர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ராமனுக்கும் சீதைக்கும் பிறந்திருந்தால் நான் இந்து, முகமதுக்கும் பீவிக்கும் பிறந்திருந்தால் நான் இஸ்லாமியன், ஜானுக்கும் மேரிக்கும் பிறந்திருந்தால் நான் கிறிஸ்தவன். அதெல்லாம் சரி, நான் யாருக்கும் யாருக்கும் பிறந்திருந்தால் மனிதன் என்ற கேள்விக்கு ஆகச் சிறந்த பதிலாக கலைஞர் அமைத்த பெரியார் சமத்துவபுரங்கள் இன்றைக்கு சமூக நீதி காத்து சமத்துவமாக குடும்பம் குடும்பமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த ஒவ்வொரு சமத்துவபுர குடும்பங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இருபால் இனத்தவர்களை பல தவறான பெயர்களால் இழிவுபடுத்தியவர்களுக்கு சவுக்கடியாக திருநங்கை என்று பெயர் சூட்டி அவர்களுக்கும் மருமங்கை மாற்றம் தந்தது திமுக. பேருந்துகளில் கைதட்டி காசு வாங்கியவர்களை இந்த பிரபஞ்சமே கைதட்டி கொண்டாடுகிற அளவிற்கு உயர்த்தியது திமுக. தங்களுடைய சொந்த குடும்பங்களே அவர்களை தூற்றி ஒதுக்கிய பொழுது அந்த திருநங்கைகளுக்கும் திருநம்பிகளுக்கும் சரியான அங்கீகாரத்தை பெற்று தந்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். கலைஞர் அவருடைய ஆட்சி காலத்தின் போது 7000 பள்ளிக்கூடங்களை கட்டினாராம். அந்த 7000 பள்ளிக்கூடங்களிலும் படித்த படிக்கிற பல்லாயிரக்கணக்கான மாணவர்களினுடைய ஒவ்வொரு குடும்பங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. குடிசை மாற்று வாரியத்தால் இன்றைக்கு பல குடிசைகள் கட்டிடங்களாக கோலோச்சி இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஒவ்வொரு கட்டிடங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. குமரியிலே வள்ளுவனுக்கு 133 அடியிலே சிலை.
2004ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய சுனாமி வருகிறது. அந்த சுனாமியினுடைய குமரி அலைகளால் வள்ளுவனின் கால்களை கழுவ முடிந்ததே தவிர கவிழ்க்க முடியவில்லை. அதுதான் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி திராவிட குடும்பங்களில் வாழ்கிற திமுக கழகம் செதுக்கிய சிலை.
முதலில் என் உயிரினும் மேலான கலைஞர் என ஏன் சொல்கிறேன் என்றால், எனது உயிரை காப்பாற்றியவர் கலைஞர். இன்று உங்கள் முன் நான் மறுபிறவி எடுத்து இதய பிறவியாக நிற்கிறேன் என்றால் அதற்கு காரணம் கலைஞர். என்ன செய்தார்? என்ன எனக்காக செய்தார்? ஒன்றும் இல்லை. இதயம் பாதிக்கப்பட்ட ஒருவன் நான். இதயம் பாதிக்கப்பட்ட ஒருவன் நான். எல்லாம் என்னை கைவிட்டது. எனது சொந்தக்காரன் கைவிட்டான், இந்த சமூகம் என்னை கைவிட்டது. இவ்வளவு ஏன், நான் நல்லா படிப்பேன், ஆனால் என்னை முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. நான் நல்லா எழுதுவேன், ஆனால் இந்த பையனுக்கு எழுத வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. நான் நல்லா பேசுவேன், ஆனால் எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, நான் முடியாதவன் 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 சொல்லி இந்த சமூகம் என்னை ஒதுக்கும் போது, உன்னால முடியும், வா உனக்கு அறுவை சிகிச்சை செய்கிறேன் என்று சொல்லி கலைஞர் காப்பீடு திட்டம் ஒன்று இருந்தனால தான் இன்னைக்கு உங்க முன்னாடி நான் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். அடுத்ததாக ஐயா கொண்டு வந்த திட்டங்கள் மூலம் பயனடைந்த பெரும் கூட்டங்களும் பெரும் குடும்பங்களில் எங்கள் குடும்பம் மிக மிக முக்கியமான குடும்பம். கலைஞரால் தோற்றுவிக்கப்பட்ட மக்கள் நல பணியாளர் என்றும் ஒரு வேலையை கலைஞரால் உருவாக்கப்பட்ட வேலை. அந்த வேலை மூலம்தான் எங்கள் வீட்டில் ஆல்ரெடி இருந்த ஒரு தட்டு சாப்பாடில் இன்னொரு கரண்டி அரிசி தேவைப்படுது என்றால் அதற்கு கலைஞரால் உருவாக்கப்பட்ட மக்கள் நல பணியாளர் என்ற வேலைதான் எனக்கும் எனது குடும்பத்திற்கும் ஒரு பெரும் பொருளீட்டிற்கு பொருளாதாரத்திற்கு உதவியது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் 13,500 மக்கள் நல பணியாளர்களின் குடும்பங்களின் பிரதிநிதியாக உங்கள் முன் நான் பேசுகிறேன் என்றால் அதற்கு மிக முக்கிய காரணம் நமது பேரறிஞர் அண்ணாவின் வழிவந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் நான் அரசு பள்ளியில் படித்தவன். அரசு பள்ளியில் படித்து முடிந்த பிறகு எனக்கு மேல் படிப்பு படிப்பதற்கு என்னவென்று தெரியவில்லை. அந்த சூழலில் தான் எனக்கு இருதய ஆபரேஷனும் செய்தார்கள். இருதய ஆபரேஷன் செய்து திக்கற்ற நிலையில் இருந்த எனக்கு, உனக்கு ஏழ்மை ஒரு தடை இல்லை, வா முதல் பட்டதாரி சலுகை தருகிறேன் என்று சொல்லி முதல் பட்டதாரி சலுகை மூலம் என்னை ஒரு பொறியியல் பட்டதாரி ஆக்கிய பெரும் தலைவர் எமது தலைவர் கலைஞர். ஐயா, நான் முதல் பட்டதாரி சலுகை படித்து முடிச்சு இன்ஜினியர் வந்துட்டேன். இன்ஜினியரிங் முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு தெரியல. அப்போ தான் பாண்டிகோயில் பக்கத்தில் ஒரு ஐடி பார்க்கை வச்சு போடா போய் வேலைக்கு சேர்றான்னு கலைஞர் அங்கேயும் ஒரு இதை கொடுத்துறாப்புல. எனக்கு ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஐயா நான் திக்கிறேன்னு நினைக்காதீங்க, இது என்னோட திக்கல் இல்லை, என் உடம்பில் ஒரு கோடும் குருதியின் திக்கல், இதயத்தின் துடிப்பும் துடிப்புகளின் திக்கல். வருத்தப்பட வேண்டாம். என்னடா இருதயம் பாதிக்கப்பட்ட ஒருவன் இப்படி பேசினான் என்றால், நான் இருதயம் பாதிக்கப்பட்டவன் அல்ல, கலைஞரால் மேன்மை அடையப்பட்டவன். கை தட்டுங்க, கலைஞரால் மேன்மை அடையப்பட்டவன். இன்னொன்றும் சொல்லிக் கொள்கிறேன், எங்கள் குடும்பத்திற்கு தற்போது நமது திராவிட நாயகர் தளபதியார் அவர்களின் உதவித்தொகை, மகளிருக்கான உதவித்தொகை கிடைக்கவில்லை. காரணம், அந்த தொகை எங்களுக்கு தேவைப்படவில்லை. ஏனென்றால் நாங்கள் பொருளாதாரத்தில் உயர்ந்துவிட்டோம். நான் ஒரு பெரிய பெருங்குண்ட நிறுவனத்தில் வேலை பார்க்கிறேன். அதனால் வருகின்ற வருமானம் எனது குடும்பத்தை மேன்மையடைய செய்கிறது.
எனக்கு தெரிந்து இப்படி ஒரு தலைப்பை வேறு எந்த ஒரு கட்சியாலும் சிந்திக்கவே முடியாது. ஏனெனில் தமிழகத்தின் ஒவ்வொரு குடும்பத்திலும், அது எதிர்க்கட்சியின் குடும்பமாகவே இருந்தாலும் அங்கும் திமுக தான் நிறைந்திருக்கும் என்பது எவராலும் மறுக்க முடியாத பேருண்மை. வள்ளுவனோடு வாழ்ந்ததில்லை, பெரியாரை பார்த்ததில்லை, அண்ணாவை கேட்டதில்லை, அத்தனையும் கலைஞரானார். முதலில் எங்களுக்கு என்ன செய்தார் தலைவர் கலைஞர்? எங்கள் ஊரிலே பாலாறு அணை கட்டி கொடுத்து எங்களின் தண்ணீர் தேவையையும் விவசாய தேவையையும் பூர்த்தி செய்து வைத்த தாயுமானவர் தலைவர் கலைஞர். மழை தண்ணீர் காலத்திலே எங்கள் ஊர் வெள்ளத்திலே தத்தளித்து கொண்டிருக்கையிலே பாலம் கட்டி கொடுத்து எங்களை மீட்டெடுத்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இன்னும் எண்ணற்ற திட்டங்கள். தமிழகத்திலே தொழில்நுட்பம் பெரிதாக வளர்ந்திராத காலத்திலே தொலைநோக்கு பார்வை கொண்டு தொலைக்காட்சி பெட்டி தந்து கடைக்கோடி தமிழனையும் உலகறிய செய்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதரை தலை கவிழச் செய்து பெண்களை காவல்துறையில் நியமித்து கொண்டாடி தீர்த்த தலைவர் எங்கள் முத்தமிழறிஞர் கலைஞர். தமிழர்களே தமிழர்களே என்ற அந்த கர்ஜனை குரலுக்கு இனி முற்றுப்புள்ளி என நினைத்த மடையர்களுக்கு மத்தியில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்ற வெற்றி குரல் துவக்க புள்ளியிட்டு வீரநடை போட்டுக் கொண்டிருக்கிறது. தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்ற முதுமொழிக்கு ஏற்ப தமிழ் புதல்வன் நான் முதல்வன், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி என எங்கள் ஊரில் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தியது வரை பல சீரிய சாதனைகளை புரிந்து ஒன்றிய அரசுக்கும் ஆளுநருக்கும் அள்ளுவிடச் செய்து கொண்டிருக்கிறார் எங்கள் தளபதி மு.க. ஸ்டாலின்.
திராவிடத்தின் வழியில் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து வருகிறார் நம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். காலத்திற்கு ஏற்ப புது புது திட்டங்களை தீட்டி உலகம் கொண்டாடும் திராவிட மாடல் ஆட்சியை தமிழ்நாட்டு மக்களுக்காக அர்ப்பணித்து வரும் நம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை பற்றி பேச்சாளர்கள் கொண்டாடி தீர்த்தார்கள். அதை இப்போ பார்க்கலாம்.
அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய மக்கள் இன்றைக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் முன்னேறி இருக்கிறார்கள் என்றால் அதற்கு இடஒதுக்கீடு எனப்படும் சமூக நீதி தத்துவம் தான் காரணம். எனக்குள் ஒரு சந்தேகம் எழுகிறது தினம் தினம். மருத்துவம் என்பது படிப்பதற்கா, இல்லை பெறும் பணத்தை தேடி எடுப்பதற்கா? உள்ளம் தொட்டு சொல்வீரா, நான் உரைப்பதை காதில் கொள்வீரா? உங்களால் எங்களை பார்த்து நீங்கள் மருத்துவம் படிக்க முடியாது என்று நேரடியாக சொல்ல முடியவில்லை. அதனால் தான் நீட்டாக தேர்வினை கொண்டு வந்தீர்களோ, உங்களுடைய நீட் தேர்வு எப்படி இருக்கிறது தெரியுமா? பணம் வைத்திருப்பவர்கள் மருத்துவம் படிக்க வாருங்கள், மார்க் எடுத்தவர்கள் பின்னே செல்லுங்கள். நான் கேட்கின்றேன், ஏழை எளிய மாணவர்களுக்கு மருத்துவம் என்பது எட்டா கனியாக இருப்பதுதான் உங்களின் தகுதி தேர்வா? அதனால் தான் எங்கள் திராவிட மாடல் நாயகர் நீட் தேர்விலிருந்து விலக்கு கேட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்திலே நேருவின் கொள்ளுப்பெயரன் ராகுல் காந்தி அவர்கள் தமிழ்நாட்டை அடக்கியாள நினைத்தால் அது தோல்வியில் முடியும், உங்களால் ஒருபோதும் எங்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய முடியாது என்று நாடாளுமன்றத்திலே உரக்க சொல்லுகிறார்களே, அதனை உருவாக்கிய பெருமை மகத்தான மனிதர் திராவிட மாடல் நாயகர் எங்கள் முதல்வர் மு.க. ஸ்டாலின் என்பதை தவிர வேறு எதுவும் சொல்ல முடியாது. முதல்வர் முதல்வராவதற்கு முன்னால் உங்கள் ஜாதக கட்டங்களை எல்லாம் நாங்கள் அலசி ஆராய்ந்து விட்டோம், இனி நீங்கள் முதல்வராவதற்கான வாய்ப்பே கிடையாது என்று சொன்னவர்கள் இன்றைக்கு இப்படி பதிவிடுகிறார்கள், Stalin is more dangerous than Kalaignar என்று. அவர்கள் சொல்லியதை எல்லாம் தன்னுடைய உழைப்பால் தவிடுபடியாக்கி வென்று காட்டி இன்றைக்கு நாடு போற்றும் ஒரு திராவிட மாடல் அரசை வெற்றிகரமாக நடத்தி வருகிறார். இன்றைக்கு இந்தியா முழுவதும் மாநிலங்களுக்கான உரிமைக்கான உறுதியான குரலாக இன்றைக்கு தமிழ்நாட்டின் குரல் இருக்கிறது என்றால் அதற்கு மிக மிக முதன்மையான காரணம் எங்கள் திராவிட மாடல் நாயகர் முதல்வர் மு.க. ஸ்டாலின் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்தியாவே கொண்டாடும் திராவிட மாடல் வரலாற்றை பற்றி பேச்சாளர்கள் பேசியதை இன்றைய நிகழ்ச்சியில பார்த்தோம். மீண்டும் அடுத்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.